திருப்போரூர் அடுத்த தண்டலம் ஊராட்சி ஓஎம்ஆர் சாலையில் ஆறு போல் தேங்கி ஓடும் தண்ணீரில் நின்று திருப்போரூர் எம்எல்ஏ ஆய்வு. தொடர்ந்து விட்டுவிட்டு பெய்து வரும் கனமழையால் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் பேருந்து நிலையத்திலிருந்து மாமல்லபுரம் செல்லும் சாலை தண்டலம் பகுதியில் ஆறு போல் தேங்கி ஓடும் மழை நீரில் இறங்கி திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.எஸ். பாலாஜி ஆய்வு மேற்கொண்டார். ஓஎம்ஆர் சாலையில் தேங்கி நிற்கும் மழை நீரால் அப்பகுதி மக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்தில் மூழ்கினர். இந்நிலையில் தண்டலம் ஊராட்சி மன்ற தலைவர் ஆனந்தன் திருப்போரூர் எம்எல்ஏவிடம் புகார் அளித்ததன் பேரில் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து வாகன ஓட்டிகள் மற்றும் அப்பகுதி மக்களின் பிரதான கோரிக்கையாக இருந்து வந்த சாலையில் தரைப்பாலம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை எம்எல்ஏ எஸ்.எஸ். பாலாஜியிடம் கூறினார். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் அலைபேசியில் தொடர்பு கொண்டு சம்பந்தப்பட்ட இடங்களை ஆய்வு செய்ய அவ்விடத்தில் உடனடியாக தரைப்பாலம் அமைக்க கோரி கோரிக்கை வைத்துள்ளார்.